வணக்கம், இது உலகம் இன்று. ஈரான் இந்தியாவுக்கு கொடுத்திருந்த அந்த விசா அனுமதியை ரத்து செய்திருக்கிறது. அதாவது விசா இல்லாமல் பயணம் செல்லக்கூடிய அனுமதியை ரத்து செய்திருக்கிறது அப்படின்ற செய்தியும், அதை சார்ந்து இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வெளியுறவு கொள்கைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அடி அப்படின்னு சொல்லி பல்வேறாக திரித்து கூறுகிறார்கள். உண்மையிலேயே இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன பார்க்கலாம். ஈரான் உள்ளிட்ட ஒரு ஐம்பது நாடுகள் சாதாரண இந்தியாவினுடைய பாஸ்போர்ட் இருந்தா மட்டுமே அந்த ஐம்பது நாடுகளுக்கு விசா அனுமதி இல்லாமல் நீங்க போகலாம் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் கிராண்டை கொடுத்திருந்தாங்க. அப்படித்தான் ஈரானும் கொடுத்திருந்தது. இப்போ நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து அது ரிவோக் செய்யப்பட்டு நீங்க விசா எடுத்து தான் ஈரானுக்கு வரணும் அப்படின்ற ஒரு புதிய திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. உள்ளபடியே இது எதனால கொண்டு வந்தாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கணும். முதல்ல இது கொடுக்கப்பட்டது சரியாக பயன்படுத்தப்பட்டதா அப்படின்ற மாதிரியான கேள்வி தான் இருக்கிறது. இது எதற்காக கொடுக்கப்பட்டாங்க? இந்தியர்களுக்கான ஒரு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான பொருளாதார, வியாபார இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தினா பரவாயில்ல. ஆனால் பல பேர் இங்கிருந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏஜென்சி மூலியமா ஈரான் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை செஞ்சுட்டாங்க, ஸோ நீங்களாம் விசா இல்லாமையே போகலாம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கவங்கள ஏதேனும் ஒரு தவறான ஹோப் கொடுத்து அவங்கள அங்கே கூட்டிட்டு போய் அவங்கள பணைய கைதியா பிடிச்சு வச்சு பணம் மிரட்டலுக்கு எடுத்து வாங்குறாங்க அப்படின்றதும், இன்னும் சொல்ல போனா கனெக்ஷன் ஃபிளைட்னு சொல்லுவாங்க, ஈரான் போய் ஈரானில் இருக்கு இருந்து மற்ற நாடுகளுக்கு செல்வது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ நீங்க அங்க போயிட்டு அங்கிருந்து அப்ளை பண்ணீங்கன்னா கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரியான பொய் வாக்குறுதிகளை, வேலை வாய்ப்பு வாக்குறுதிகளை, பொய் வாக்குறுதிகளை கொடுத்து நிறைய நபர்களை இங்கிருந்து கூட்டிட்டு போய் ஈரான்ல தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு குறுகிய கால அளவுல மிக அதிகப்படியாக வந்ததுனால ஒரு எச்சரிக்கையாகவும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நன்மைக்காகவும் தான் ஈரான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இருபத்தி இரண்டாம் தேதியில இருந்து ஈரானுக்கு செல்லக்கூடியவர்களும் ஈரான் வழியாக மற்ற நாடுகளுக்கு செல்லக்கூடிய எல்லாருமே விசா வாங்கணும் அப்படின்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதற்கும் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை, பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்ற மாதிரியான எந்த விஷயமுமே இதுல இல்லை. மீண்டும் குடைச்சல் தரும் அமெரிக்க அதிபர் DonaldTrump இந்தியா மீது ஐநூறு சதவிகித பொருளாதார வரி விதிக்கப்படும் அப்படின்ற வெளிப்படையான அறிவிப்பு இல்லாம யாரெல்லாம் ரஷ்யாவோடு அந்த வர்த்தகத்தை மேற்கொள்கிறார்களோ அது எந்த நாடாக இருந்தாலும் சரி அவங்க மேல ஐநூறு சதவிகித பொருளாதார வரி விதிக்கப்படும் சொல்லி குடியரசுக் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. சோ இந்த விஷயம் நடக்குமாயின் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு அப்படின்னா நிச்சயமாக பாதிப்பு. ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதை முற்றிலுமா நிறுத்தணும் அப்படிங்கிற போக்கை முன்னோக்கித்தான் இது செய்யறாரு. ஆனால் இது மற்ற நாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் உண்மை. ஈரானுக்கும் இது பாதிப்பை ஏற்படுத்துது, அதே போல சீனாவுக்கும் மிகப்பெரிய அளவுல இது பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ சீனா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கினா அதுக்கும் ஐநூறு சதவீதம். ஏன்னா குறிப்பிட்டு நாட்டின் பெயரை சொல்லி அந்த நாட்டுக்கு மட்டும் சொல்லல, பொதுவாகவே ரஷ்யாவோடு யாரெல்லாம் டிரான்சாக்ஷன் பண்றீங்களோ, அதுவும் குறிப்பா ஃபியூல்ஸ், அது வந்து டீசலா இருக்கட்டும், இல்லை பெட்ரோல் கச்சா எண்ணெயா இருக்கட்டும், இல்லைன்னா கேஸா இருக்கட்டும், எது வாங்கினாலுமே அவங்களுக்கு ஐநூறு சதவீத வரி அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இவர் விதித்த வரிகளும் அது அங்க இருக்கக்கூடிய மாகாண நீதிமன்றத்துல போய் அது தள்ளுபடியானது, அது செல்லுபடி ஆகாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து கொண்டிருக்கும் இல்லை. மீண்டும் மீண்டும் ஒரு குழப்பக்கூடிய நிலையிலே தான் அமெரிக்க மக்களை ஒரு குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடிய நிலையிலும், பொருளாதாரத்துல அதர பாதாளத்துக்கு போய் கவர்மெண்டினுடைய அந்த சைக்கிள், அரசு இயந்திரமே மெஷினே நடத்த முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய நிலையிலையுமே கூட இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இவர் எடுத்து இதனால என்ன சாதிக்க போறாரு? உள்ளபடியே ஒரு தீர்க்கமான நல்ல முடிவை எடுத்து அது வளர்ச்சிக்கான பாதையில கொண்டு போகாம நாடுகளுக்கு நாடுகளுக்கு சிண்டு முடிஞ்சு விட்டு, நாடுகளுக்கு நாடுகளுக்கு பகையை உருவாக்கி விட்டு பொருளாதார தடைகளின் மூலமாக மண்டியிட செய்யறது ட்ரம்ப் அவர்கள் என்னும் எண்ணம் நிறைவேறலையே. ஆனா திரும்ப திரும்ப மீண்டும் அவர் இதையே செய்யறாரு அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் ரொம்பவே சலிப்படைஞ்சிருக்காங்க, குறிப்பா இந்தியா. ஆனா சமீபத்துல எரிவாயு அங்கிருந்து வாங்குறது அப்படின்ற ஒரு புது ஒரு முடிவுக்கு வந்து அங்க அதுக்கான பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், இந்தியாவும் ஓரளவுக்கு இந்தியாவுல எந்த பாதிப்பும் நடக்காதவாறு ஓரளவுக்கு மாற்று விஷயங்கள்ல பார்ப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் மீண்டும் குண்டை தூக்கி போட்டிருக்கிறார், ஐநூறு சதவிகித வரி அப்படின்ற புது குண்டை. யுஏஇ, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்களும் அமெரிக்க அதிபர் DonaldTrump அவர்களும் செய்து கொண்ட ஒரு முக்கியமான ஒப்பந்தம் இன்னைக்கு உலக அரங்கில பேசுபொருளா இருக்கு. அதான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு விற்பது அப்படிங்கிற விஷயம். உள்ளபடியே இது இந்த விஷயத்துல இந்த திட்டத்துல செஞ்சிருக்கக்கூடிய ஒரு முதல் படிதான். இது ஏகப்பட்ட நிலைகளை கடந்துதான் அமெரிக்காவிலிருந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் சவுதி அரேபியாவுக்கு போகும். அது இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் அப்படிங்கிறது இல்லை. அது என்ன காரணம் அப்படின்னா, இப்போ பிரதமர் அதிபர் DonaldTrump அவர்கள் இந்த ஒப்புதல ஒப்பந்தத்துல கையெழுத்து இட்டாலும் காங்கிரஸ், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இதற்கான முடிவுகளை எடுக்கும். அதற்கப்புறமா பென்டகன், அமெரிக்க தலைமை அந்த இராணுவ மையம் வந்து அங்க ரிசர்ச் பண்ணும். ரிசர்ச் பண்ணி அவங்க ஒரு ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இதை தயாரிக்கக்கூடிய லாக்ஹீட் மார்டின் அவங்க வந்து எப்போ கொடுப்பாங்க, எவ்வளவு ஆண்டுகள் ஆகும், இதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் பேசப்படும். இதற்கே சில ஆண்டுகள் ஆயிரும். அது வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் அங்க அந்த இடத்துல பொறுப்புல இருப்பாரா அப்படிங்கிறது இருக்கு. இதையெல்லாம் தாண்டி ட்ரம்ப் அவர்கள் கடந்த முறை அமெரிக்க அதிபராக இருந்த போதே எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு கொடுக்கிறது அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது அப்படின்றது இந்த இடத்துல நினைவு கூறத்தக்கது. ஆனால் இந்த இடத்துல சீனா அதனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது வருது. என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவும் சீனாவில் இருக்கக்கூடிய ஹுவாய் அப்படின்ற அந்த நிறுவனம் கொஞ்சம் நெருக்கத்துல இருந்தனால இதை காரணமாக காட்டி அது அடுத்த லெவலுக்கு போகல அப்படின்ற ஒரு விஷயமும், இன்னும் சொல்ல போனா இஸ்ரேலுக்கு இது மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது குவாலிட்டி மிலிட்ரி எட்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இஸ்ரேல்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்பெசிஃபிகேஷன், ஃபியூச்சர்ஸ் இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்களை மற்ற நாடுகளுக்கு அமெரிக்கா கொடுக்குது அப்படின்னா அது இஸ்ரேலுக்கான ஒரு செக் பாயிண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு பரஸ்பரம் ஒரு ஒப்பந்தம் இருக்கு. ஸோ அந்த விஷயத்தின் அடிப்படையிலே குவாலிட்டி மிலிட்ரி எட்ஜ் கியூஎம்எஃப் அந்த விஷயத்தை அமெரிக்கா கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்கு. இருந்தாலும் சீனாவினுடைய எதிர்ப்பு, இஸ்ரேலினுடைய இந்த கோரிக்கை, இதையெல்லாம் தாண்டி ஆரம்ப கட்ட நிலையில சவுதி அரேபியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுக்கறது அப்படின்றதும், இன்னும் சொல்ல போனா இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் வேர்ல்டுலயே பெஸ்டா அப்படின்ற கேள்வியும் இந்த இடத்துல வைக்க வேண்டியது இருக்கு. இந்தியாவிலிருந்து, அதாவது தெலுங்கானா மாநிலத்திலிருந்து நாற்பத்தி ஆறு நபர்கள் சவுதியில் இருக்கக்கூடிய அந்த மெக்காவுக்கு புனித பயணம் மேற்கொள்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய புனித கடமைகளில் ஒன்றான இந்த பயணத்தை நிறைவேற்றுவதற்காக, அந்த கடமையினுடைய பலனை அனுபவிப்பதற்காக போனவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நபர்கள் அங்கு ஏற்பட்ட சாலை விபத்துல உயிரிழந்திருக்காங்க. எதிரே வந்த அந்த எரிபொருள் ஏற்றி வந்த லாரியில மோதி தீப்பிடிச்சு நாற்பத்தி ஐந்து நபர்கள் இறந்து போய் ஒரே ஒருத்தர் அந்த ஜன்னலை உடைச்சு வெளியே குதிச்சு வந்திருக்காரு. இதுல இன்னும் சோக செய்தி என்னன்னா, பதினெட்டு நபர்கள், பதினெட்டு பேர் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர். ஒருத்தர் அவருடைய அம்மா, அவருடைய அப்பா, அவருடைய மூன்று குழந்தைகள், அவருடைய மைத்துனி, இப்படி பதினெட்டு பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மொத்தமா உயிரிழந்து போயிருக்காங்க. இன்னொரு குடும்பத்தை சேர்ந்த ஐந்து நபர்கள் இறந்து போயிருக்காங்க. இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகளே ரொம்ப சோகத்துல இருக்கு. அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு மூத்த உறுப்பினர் வந்து சொல்றாரு, நான் போகும்போது சொன்னேன், அதாவது நெகட்டிவா சொல்லல, போகும்போது சொன்னேன் என்னன்னா, மொத் எல்லாரும் ஒன்னா போகாதீங்க, பல குழுக்களா பிரிஞ்சு அடுத்தடுத்த முறை போகலாம், ரெண்டாவது குழந்தைகளை எல்லா குழந்தைகளையுமே கூட்டிட்டு போகாதீங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். நான் பார்க்கக்கூடியது கடைசியா அதுதான் இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலன்னு சொல்லி ஒரு உணர்ச்சி பூர்வமான நெகிழ்ச்சியான, சொல்லப்போனால் சோகமான ஒரு விஷயமா அது பார்க்கப்படுது. இது போன்ற சம்பவங்கள் உலகத்துல நடக்காம இருக்கணும், இறைவன் அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறது தான் இருக்கு. இஸ்லாமிய சகோதரர்கள் எழுந்து வாழக்கூடிய அந்த குடும்பங்களுக்கும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கான முயற்சிகளையும் மனித தவறுகள் ஏதாவது இருக்கா அப்படின்றதும் கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. பாகிஸ்தானில் பதினைந்து தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் அப்படின்ற செய்தியை படிச்சோடனே, பாகிஸ்தானில் தீவிரவாதிகளா, அப்படி தீவிரவாதிகள் என்றால் அதை அரசாங்கம் இராணுவம் சுட்டுக் கொள்கிறதா அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகத்தோட அந்த செய்தியை அணுக வேண்டிய ஒரு கட்டாயத்துல பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் இருக்கிற கைபர் பக்துன்குவா அந்த மாகாணத்துல, அது வந்து ஆப்கானிஸ்தான் பார்டர்ல இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய தலிபான் அமைப்பை சேர்ந்த பதின பத்து நபர்கள் தங்கி இருப்பதாகவும், பத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் தங்கி இருப்பதாகவும் தகவல் கிடைக்குது. ஸோ சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் யார், தீவிரவாதிகளா அப்படிங்கிறத உங்களுடைய பார்வைக்கு விட்டுறேன். அப்படி அந்த நபர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க, கிட்டத்தட்ட பதினைந்து நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அப்படின்ற தகவலை பாகிஸ்தான் உறுதிப்படுத்தி இருக்கு. பாகிஸ்தான் பாகிஸ்தான்ல ஸ்திரத்தன்மை ஏற்படுத்த மக்கள் மீதே அரசு எந்த அளவிற்கு ஒரு தாக்குதலை நடத்துகிறது, குறிப்பாக ஆப்கானிஸ்தானோடு அது எந்த அளவுக்கான மோதல் போக்கையும் துருக்கியோடு எந்த அளவுக்கு நட்பையும் பாராட்டி கொண்டு இந்தியாவில் எந்த அளவுக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதையும் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டியது கடமை. ஈரானுக்கு மூலப்பொருட்கள் அனுப்பியதாக அமெரிக்கா முப்பத்தி இரண்டு நிறுவனங்கள் மேல ஒரு பிளாக் லிஸ்ட் அப்படிங்கிற சார்ஜை ஃபைல் பண்ணிருக்காங்க. இந்த நிறுவனங்கள் மீது எந்த விதமான வர்த்தக போக்குவரத்தையும் வர்த்தக நடவடிக்கைகளையும் எந்த நாடும் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கை பற்றியும் சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஈரான் ஒரு அதாவது என்னன்னா பாலிஸ்டிக் ஏவுகணை ரிசர்ச் அப்படிங்கிறதையும் ட்ரோன் அப்படிங்கிறதையும் தயாரிக்கிறதுக்காகவும் இதற்காக அமோனியம் குளோரைட், அமோனியம் பெர்குலேட் இன்னும் பிற கெமிக்கலை யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அதாவது சீனாவிலிருந்து யுஏஇ கொண்டு போய் அங்கிருந்து ஈரானுக்கு கொண்டு போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க முன்வைக்கிறாங்க. இதுக்கு இந்தியாவை சேர்ந்த நிறுவனம் அப்படிங்கிறதும் ஒரு பலிகடா ஆயிருக்கு. இது உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் இந்த விஷயம் அப்படிங்கிறது பொருந்தும். ஆனால் அமெரிக்கா ஈரானுக்கு செக் வைப்பதாக நிறுவனங்கள் மீது இந்த பிளாக் லிஸ்ட் அப்படிங்கிறத எந்த விஷயத்துல பொருந்தும் அப்படிங்கிறதும், இதனால சீனாவை சேர்ந்த சில நிறுவனங்களும் இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களும் பிளாக் லிஸ்ட் அப்படிங்கிறது பண்றாங்க. ஸோ இதன் பாதிப்பு அப்படிங்கிறது அந்த நிறுவனங்களுக்கு பெருமளவில் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar உடன். இது உலகம் இன்று. நன்றி நேயர்களே.